வணக்கம், வாழ்க வளமுடன். நேற்று பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேசிய சித்த மருத்துவ தினம். அதில் ஒரு நிகழ்வுக்கு கலந்து கொள்வதற்காக ஆத்தூர் சென்றுவிட்டு அந்த நிகழ்வு முடிந்தவுடன் அங்கே இருக்கக்கூடிய கோயில்கள் என்ன பக்கத்தில் நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது என்ன தேடினேன். பக்கத்தில் சொன்னாங்க, எங்கள் கோட்டை, ஆத்தூர் கோட்டைங்கிற இடத்துல ஒரு நல்ல சிவன் கோயில் இருக்குது என்ன அறிமுகம் கொடுத்தாங்க. நம்ம கூகுள் ஜீட்டை மேப்பை போட்டுட்டு போனோம். வசிஷ்ட மகரிஷியால் நிர்மாணிக்கப்பட்ட கோயில் என்ன சொல்கிறாங்க. அதனால் இந்த கோயிலுக்கு வசிஷ்டேஸ்வரர் கோயில் என்ன ஒரு பேரும் இருக்குது. இது காய நிர்மலேஸ்வரர் திருக்கோயில், சிவதலம், பாடல் பெற்ற தலம். ஆத்தூர் கோட்டையின் கிழக்கு நோக்கியவாறு ஐந்து நிலை ராஜகோபுரத்தோட இந்த கோயில் கம்பீரமாக இருக்குது. முகப்பு மண்டபம், அர்த்த மண்டபத்தை அடுத்து நந்தியும், அதனை அடுத்து கருவறையில் மூலவர் காய நிர்மலேஸ்வரர் பக்தர்களுக்கு அங்கிருந்து காட்சி தருகிறார். கருவறை பிரகாரத்தில் விநாயகர் பல்வேறு வடி நிறைய தோற்றத்தில் விதவிதமான பெயர்களுடன் அருள்பாலிக்கிறார். சிவபார்வதி, பாலமுருகன், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், லட்சுமி தேவி, சரஸ்வதி தேவி, லிங்கோத்பவர், துர்க்கை, பிரம்மா, ஐயப்பன், சூரிய பகவான், சனி பகவான், ஆஞ்சநேயர், நா நாகர்கள், நாகக்கன்னிகள் ஆகியோருக்கு அங்கே சின்ன சின்ன அமைப்புகள் ஏற்படுத்தி அருள்பாலிக்க அந்த இடங்களில் அமைத்துள்ளார்கள். அஷ்டபூஜ பைரவர், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் என வெவ்வேறு வடிவங்களில் பைரவர் வீற்றிருக்கிறார். தனியாக நவக்கிரக சன்னதியும், சுவாமிக்கு வலது பின்புறத்தில் கிழக்கு நோக்கியபடி தாயார் அகிலாண்டேஸ்வரி தனி சன்னதியில் அமர்ந்துள்ளார். கோயிலின் தலவிருட்சமாக மகிழ மரம் உள்ளது. காய நிர்மல காய நிர்மலேஸ்வரர் கோயில் எதிரே பக்கத்தில் இன்னொரு கோயில் அமைந்துள்ளது. அதை அடுத்த பதிவில் சொல்கிறேன். குரு தட்சிணாமூர்த்தி ரிஷப வாகனத்தில் அமர்ந்து சப்தரிஷிகள் ஆறு பேருக்கு வேதத்தை அருள்வது போன்ற காட்சி கோயிலில் சிறப்பம்சமாகும். காய நிர்மலேஸ்வரையும் அகிலாண்டேஸ்வரியையும் வழிபட்டால் திருமணமாகாதவர்களுக்கு மணமாலையும் திருமணமானவர்களுக்கு குழந்தை வரவும் தேடி வரும் என்று அங்கே உள்ளவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நாட்பட்ட நோய்கள் தீர்வதற்கு இங்கே வந்து வணங்கினா நல்லதுன்னு சொல்கிறாங்க. மேலும் இங்கே உள்ள நம்ம காயலிங் காய நிர்மலேஸ்வரரை அபிஷேகம் நல்லெண்ணெயால் செய்து அந்த நல்லெண்ணெயை உட்கொண்டு மேல் பூச்சாக பூசும்போது தோல் நோய்கள் தீரும்னு சொல்கிறாங்க. வசிஷ்டர் தவம் செய்த போது பல சோதனைகளை சந்திக்க வேண்டியிருந்தது. பூவும் நீரும் கொண்டு சிவ பூஜை செய்தால் அந்த சோதனைகளை கடக்கலாம் என நாரதர் கூறியதன் அடிப்படையில் வசிஷ்டர் நதி என்னும் நதியை உண்டாக்கினார் வசிஷ்டர். பூஜை செய்ய சரியான இடம் தேடிய போது ஒரு இடத்தில் கால் தடுக்கி விடவே அங்கு ஒரு லிங்க திருமேனியை அவர் கண்டார். அதை வைத்து பூஜை செய்ய ஆரம்பித்த போது கால் இடறியதால் ஏற்பட்ட பின்னத்தை கண்டார். அவர் சற்றும் யோசிக்காமல் அதனை வைத்து பூஜை செய்யலாம் என ஒரு அசசு அசரீரி எழுந்தது. ஆராதனை முடிந்து பார்த்தபோது ஒளிப்பிழம்பாக தோன்றி அதைத் தொடர்ந்து லிங்க திருமேனியை கண்டபோது அந்த பின்னம் இல்லாமல் போனதையும் அறிந்தார். லிங்கத்தில் இருந்த குறையை நீக்கி இறைவன் காட்சி தந்ததால் காய நிர்மலேஸ்வரர் என்று மூலவர் அழைக்கப்பட்டார் என்று சொல்கிறாங்க. அதனால் வாய்ப்பு கிடைக்கிறவங்க ஆத்தூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது, நடந்து போகக்கூடிய தூரத்தில் இந்த கோயிலை கண்டிப்பாக நீங்கள் சென்று தரிசிக்கலாம். மிக பழமையான கோயில், கண்டிப்பாக ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் பழமை. பாண்டிய மன்னர்களால் உருவாக்கப்பட்டிருக்கலாம். வாழ்க வளமுடன்.